நவகிரகங்களில் சுபகிரகம் என போற்றப்படும் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைந்துள்ளதை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள குரு பரிகார ஸ்தலங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரவி வழங்க கேட்கலாம். ரவி, வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது வருடந்தோறும் பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசம் செய்யும் இந்த நாள்ல வந்து குரு பயிற்சி விழா தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களில் குரு பகவானுக்கு தனி சன்னதி உள்ள கோயில்களில் இந்த பரிகார பூஜை மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனை என்பது நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த வருடம் இன்று வந்து மதியம் சரியாக 1:19 மணிக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைவதாக ஜோதிட வல்லுநர்கள் ஏற்கனவே கணித்துள்ளனர். அந்த நிலையில் பாத்தீங்கன்னா இப்ப திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத் சகாசர் கோயிலில் இருந்த குரு தட்சிணாமூர்த்தி சன்னதியில குரு பயிற்சி விழா நடைபெற்றது. சரியாக குரு பயிற்சி நடைபெறும் நேரமான 1:19 மணிக்கு குரு தட்சிணாமூர்த்திக்கு மகா தீபாரணை என்பது காண்பிக்கப்பட்டது. அதே நேரத்தில் குரு பகவான் தரிசனத்திற்காக தமிழகம் முழுவதும் வந்து திரளான பக்தர்கள் வந்து இதில் கலந்து கொண்டனர். குறிப்பாக அதே போன்று தமிழகம் முழுவதும் உள்ள குரு பகவானுக்கு தனி சன்னதியில் உள்ள அனைத்து கோயில்களிலுமே இந்த சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக திருவாரூர் மாவட்ட ஆலங்குடியில ஆபசகாசர் கோயில், அதே போல தென்காசி மாவட்டத்தில் உள்ள புளியரையில் உள்ள ஆலயத்துல வந்து குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதே போல கோவை மாவட்டத்தில் உள்ள அன்னூரில் சிறப்பு குருதட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, சிறப்பு வழிபாடு, மகா தீபாராதனை என்பது சரியாக குரு பயிற்சி நடைபெறும் அந்த நேரத்தில் நடைபெற்றது. அதே போன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திட்டையில் உள்ள அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் கோயிலில் வந்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது குரு பகவானுக்காக. அதே போன்று குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெயர்ச்சியை முன்னிட்டு திரளான பக்தர்கள் வந்து தமிழகம் முழுவதும் இந்த குரு பகவான் கோயில்கள் வந்து தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் அனைத்து கோயில்களும் சிறப்பாக செய்யப்பட்டது. குறிப்பாக வந்து குரு பயிற்சி இதனை தொடர்ந்து வந்து குரு பயிற்சி லட்சார்ச்சனை என்பது மே மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து குரு பகவானுக்கு தனி சன்னதியில் உள்ள மேற்கொண்ட அனைத்து கோயில்களுமே நடைபெறுகிறது. குறிப்பாக மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீன ராசிக்காரர்கள் வந்து இந்த லட்சார்ச்சனை பங்கேற்று பரிகாரம் செய்து கொள்ளலாம் என்றும் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.